ஒரு மத்து ஒரு மத்து கூட எடுத்து வைக்க மாட்டீங்க.
ஏன் மத்து என்னோடது உடஞ்சு போயிருச்சு.
மத்த இங்க இருக்க மத்த எதுக்கு எடுத்து எடுத்து அங்க வைக்கிற?
ஆ மோரக்கட்டைய போங்கலாம்.
ஆளை மூஞ்சி மோரக்கட்டையும் பாரு, மோரக்கட்டைய. இந்த வீடுல இல்ல அந்த வீடுல எங்க பாருங்க மத்த எங்க கொண்டு போய் எங்க மத்த எங்க கொண்டு போய் சொறி வச்சிருக்கா பாருங்க. ஆ கேஸ் வேற இல்லை, எங்க அம்மாய்க்காரி வேற சோறாக்கு சோறாக்கு சோறாக்குன்னு என்னைய போட்டு டார்ச்சர் பண்றா. போங்க அங்கிட்ட அப்படியே தலையில பேன் பார்த்துக்கிட்டே அலைங்க எல்லாம் பைத்தியக்காரிங்களா. இப்படியே நானும் கையில குடிச்சிட்டு வளைஞ்சா என் பொழப்பு சரியா பெரும்புடா. இங்க பாருங்க, அடுப்புல சோறாக்கு சோறாக்குன்னு என்னடி சோ பருப்பெல்லாம் கா ஏம்மா பருப்பு கடையே வேணாமே, அப்படியே போடுறமையே. தண்ணி இருத்தாமே போட்டா என்ன பருப்பு போட்ட? ரேஷன் பருப்பு போட்டியா இல்ல? இங்க இருந்து கத்துனா கேக்குமா? தண்ணியை இருத்து தான் மக்களை இது பண்ணும். ஐயோ என்னண்ணா இவ்வளோ அழகா இருக்கேன், சூப்பரா இருக்குல்ல. ஒலை காஞ்சிருச்சா என்னன்னு பார்ப்போம். ஒலையும் காயில ஒரு மசுரும் காயில எண்ணெய் எடுத்துட்டு வரணும், கடுகு எடுத்துட்டு வரணும். இங்கே பாரு, இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் அலையிறதே எனக்கு ஒரு பொழப்பா போயிருச்சு.
சாவி அம்மாயி வச்சிருக்கான்.
சாவி அம்மாயி வச்சிருக்காளா? ஆ
ஆமா வாங்கி.
நீ சூட்டு பூவுக்காக நெடுங்கூந்தலாடுது, நீ வைக்கும் பொட்டுக்காக நடுநெத்தி வாடுது. எம்மை சாம்பார் தூள் இல்லையா? இந்த வீட்டுல அரைச்ச மிளகாத்தூள் தானா?
ஆமா ஆமா, நல்லா இருக்கும் போடு. மிளகா நிறையா போடுங்க, பார்த்து போடு.
அந்த குயில் அந்ததோர் குயில் எங்கும் பூ பாட. ஐயோ எம்மா. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க வாங்க. இன்னைக்கு எங்க அம்மாயி வந்து வெளியிலே வந்து என்னை வந்து சோறாக்க விட்டாங்க. எனக்கு இதே வேலைங்க டெய்லியும். நானும் வந்து என்ன மக்களே, நானும் வந்து என் ஸ்கின்னை வந்து பராமரிச்சுக்கிட்டே உக்காந்துருக்குறேன். ஆனால் ஒரு ரெண்டு நாளைக்கு நான் வந்து ஸ்கின்னை பராமரிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சூட்டு அடுப்பில் வச்சுக்கிட்டு நான் படாத பாடுபட்டுக்கிட்டு உட்காந்துருக்கேன். நான் அன்னைக்கு ஒரு நாள் திருவிழா காக்க போய் போச்சு எல்லாம், உடம்பு போச்சு எல்லாம் போச்சு. அதுவும் பொழுது நிற்குமா வந்து அடுப்பில் வச்சு சோறாக்கிட்டே உட்காந்துக்க. டெய்லி இதே வேலைங்க, இதே வேலை எனக்கு. கேஸு மாட்ட முடியாமல் இந்த அடுப்பில் போட்டு சோறாக்கிட்டு உட்காந்துருக்கேன் நான். ஆ கருத்துணியை காணோம், அதை வேற தேடணும். ஐயோ என்ன என் ஜட்டி தான் இருக்குதுங்கண்ணே.
கால் வேற சுடுது, கால் வேற சுடுது மக்களே. ஐயோ எப்பா, எல்லாரும் வாங்க, நான் ஜோராக்குறேன், சாப்பிட்டுட்டு போங்க. வாங்க வாங்க. ஐயோ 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 அம்மா அம்மா, இதை நான் எப்படி இருக்கு? சட்டியெல்லாம் அங்கே போகணும் இங்கே போகணும். சரி கட் பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படியும் உங்களுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். எதாக இருந்தாலும் லைக் பண்ணி விட்டு ஷேர் பண்ணி விடுங்க ப்ளீஸ். முழுசாக பாருங்கள்.